தோழர் நீலவேந்தன் அவர்களுடைய இந்த நினைவு நாளில்
ரெக்கார்டா போட்டாவா? ரெக்கார்டா போடு, ரெக்கார்டு நான் போட்டோ
ஆதித்தமிழர் பேரவை நடத்தும் தமிழகத்திலே பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை வகைப்படுத்த வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்தோடு நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற தோழர் ஆதித்தமிழர் பேரவையினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தலித் ராஜா அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை
பேச லைவ் போட்டிருக்கேன், வீடியோ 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 ஐடி அது முடிஞ்சாலும் நிறையா பேர் நின்னா தான் வண்டிக்கு வரான்.
இந்த இடஒதுக்கீட்டுக்கு வலு சேர்க்கின்ற வகையிலே எனக்கு முன்னால் பேசிய அனைத்து அமைப்பை சார்ந்த இயக்கங்களை சார்ந்த அனைத்து தோழர்களுக்கும் ஆதித்தமிழர் பேரவையினுடைய திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர், ஒன்றிய நகர கிளை பொறுப்பாளர்களுக்கும் எல்லோரும் இங்கே கூட்டத்திலே வருகின்றிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்புமிக்க வருகின்றிருக்கின்ற எங்களுடைய மாநிலத்தினுடைய தமிழர் சமூக நீதி கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் சரவணன் அவர்களுக்கும் தமிழர் சமூக நீதி கழகத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் இங்கே இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி வழங்கிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் நான் சார்ந்திருக்கும் தமிழர் சமூக நீதி கழகத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் என்பது இன்றைக்கு இந்திய நாடு சுதந்திரம் அடைந்து ஏறத்தாழ ஒரு எழுபத்தி ஐந்து ஆண்டு காலத்தை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. இந்த நாட்டிலே விஞ்ஞானம் என்பது தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த நாட்டை ஆட்சியாளர்களோ அல்லது இங்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோ இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இந்தியாவிலே நடைபெறுகின்ற இந்த கொடுமைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. அந்த அடிப்படையில தான் புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் மிகப்பெரிய போராட்டங்களுடைய எதிரொலியாகத்தான் இங்கே ஒரு இடஒதுக்கீடு என்று இந்தியாவிலே கொண்டு வரப்பட்டது. ஆனால் தமிழகத்தை பொறுத்த விளைவிலே பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு என்பது தமிழகத்திலே இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் அந்த இடஒதுக்கீடுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், அந்த இடஒதுக்கீடு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினார் தான் அந்த இடஒதுக்கீடை நுகர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இந்த வேளையிலே இங்கு இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அருந்தியர் அமைப்புகள் எல்லாம் ஏறத்தாழ ஒரு கால் நூற்றாண்டு காலமாக போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். அருந்தியர்கள் தலித்துகளுக்குள்ளே ஒரு தலித்துகளாக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்குள்ளே ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களாக இவர்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு பதினெட்டு சதவீதத்தில் இருந்து ஆறு சதவீத இடஒதுக்கீட்டை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி எங்கள் போன்ற அமைப்புகள் எல்லாம் தொடர்ந்து ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக போராடி கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் ஒரு மிகப்பெரிய போராட்டங்களை தமிழகத்திலே எடுத்தார்கள். அந்த போராட்டம் என்பது மிகப்பெரிய அளவிலே தமிழகத்திலே எதிரொலித்துக் கொண்டிருந்தது. அதனுடைய அடிப்படையில தான் இரண்டாயிரத்தி எட்டிலே சென்னையிலே அருந்தியர்களுக்கு ஆறு சதவீத இடஒதுக்கீடு தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் போராட்டத்தை நடத்திக் கொண்டிருந்தார்கள். அந்த போராட்டம் முடிந்ததுக்கு பிறகுதான் அன்றைக்கு இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை எம் வி வரதராஜன் தலைமையிலே இங்க இருக்கக்கூடிய அருந்ததி இயக்கத்துடைய தலைவர்கள் எல்லாம் சென்று அவரை சந்திக்கிறார்கள். ஆனால் அதற்கு பிறகுதான் ஒரு ஜனார்த்தன் என்ற கமிட்டியை தமிழகத்திலே உருவாக்குகிறார் டாக்டர் கலைஞர் அவர்கள். எதற்காக உருவாக்குகிறார் என்று சொன்னால், தமிழகத்திலே அருந்ததியர்கள் எத்தனை சதவீதம் இங்கே தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி ஓய்வு பெற்ற நீதியரசரை வைத்து தமிழகம் முழுவதும் ஒரு கணக்கெடுப்பை அவருடைய தலைமையில் எடுத்தார்கள். அதற்கு பிறகுதான் இரண்டாயிரத்தி ஒன்பதிலே இடஒதுக்கீடு மூன்று சதவீத இடஒதுக்கீடை தமிழக அரசு அன்றைக்கு இருந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் அதை அமல்படுத்துகிறார்கள். அந்த சட்டத்தை அன்றைக்கு நடைமுறைப்படுத்துகிறார்கள். ஆனால் இந்த ஏன் இந்த இடத்திலே நாங்கள் சொல்லுகிறோம் என்று சொன்னால், மூன்று சதவீத இடஒதுக்கீடு என்பது இன்றைக்கு தமிழக அரசால் இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக இயக்கங்கள், இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, இங்க இருக்கக்கூடிய அருந்ததி அமைப்புகள், இங்க இருக்கக்கூடிய ஆதித்தமிழர் பேரவை போன்ற அமைப்புகள் எல்லாம் போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி என்பதை அந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு வந்ததுக்கு பின்னால், இந்த அருந்ததி சமூகத்துக்கு கொடுத்ததுக்கு பின்னால் இன்றைக்கு அவர்கள் கல்வி பொருளாதாரத்திலே மருத்துவர்களாக, பொறியாளர்களாக, அரசு ஊழியர்களாக இன்றைக்கு அடுத்த கட்ட நகர்வை இன்றைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஆதித்தமிழர் பேரவை ஐயா அதேவாள் தலைமையிலே என்ன நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் என்று சொன்னால், இன்று இருக்கக்கூடிய தமிழகத்திலே அரசால் மத்திய மாநில அரசால் வழங்கக்கூடிய பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை நீங்கள் வகைப்படுத்த வேண்டும் என்று சொல்லுவோம். மத்திய மாநில அரசுகளுக்கு நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை என்னவென்று சொன்னால், இங்கே வழங்கியிருக்கக்கூடிய பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை நீங்கள் வகைப்படுத்த வேண்டும். அதற்கான முன்னேற்பாடுகளை மத்திய மாநில அரசுகள் எடுக்க வேண்டும். அதற்கு முன்னாடி சாதி வாரியான கணக்கெடுப்பை நீங்கள் நடத்த வேண்டும் என்பதுதான் ஆதித்தமிழர் பேரவையுடைய நோக்கம், அதியமானுடைய குரல் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில தான் இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஏதோ நிறுத்திவிட்டு போவது அல்ல. இன்றைக்கு தமிழகத்திலே அனைத்து மாவட்டங்களிலே ஆதித்தமிழர் பேரவையுடைய தலைமையிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எதற்காக நடத்துகிறார் என்று சொன்னால், இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அரசு கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். இந்த தமிழகத்திலே வழங்கியிருக்கக்கூடிய பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை வகைப்படுத்தப்பட வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் முன்வைக்கிற இந்த கோரிக்கைக்காகத்தான் இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் ஏன் வகைப்படுத்த சொல்லுகிறோம்? இன்றைக்கு ஏறத்தாழ இந்த பட்டியலின சாதி என்று சொல்லக்கூடிய அந்த இடஒதுக்கீட்டுக்கு ஏறத்தாழ எழுபத்தி ஆறு சாதிகள் உள்ளடக்கி இருக்கிறது. ஆனால் இந்த எழுபத்தி எட்டு சாதியிலே இருக்கக்கூடியவர்கள் இந்த நாட்டிலே குதிரை வந்தார் என்று சொல்லி ஒரு சமூகம் இருக்கிறது, குறவர் என்று ஒரு சமூகம் இருக்கிறது. அவர்களெல்லாம் இந்த இடஒதுக்கீடை நுகர முடியாமல் இன்றைக்கு கேப்பாரற்று போய் கிடக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இந்த பட்டியலினத்துக்குள்ளே இருக்கிறார்கள், இந்த இடஒதுக்கீட்டுக்குள்ளே இருக்கிறார்கள். இந்த இடஒதுக்கீட்டை அவர்களால் நுகர முடியாமல் இன்றைக்கு தமிழகத்திலே இன்றைக்கு அவர் கேப்பாரற்று போய் கிடக்கிறார்கள். ஆனால் தமிழக அரசும் மத்திய அரசும் இதை சாதி வாரியான கணக்கெடுப்பை தமிழகத்திலே நடத்தி இங்கு இருக்கக்கூடிய பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை நீங்கள் வகைப்படுத்தினீர்களானால் இங்க இருக்கக்கூடிய உறவருக்கும் புதரவண்ணாருக்கும் அதை விட கீழே இருக்கக்கூடிய அனைத்து சமூகங்களுக்கும் இந்த இடஒதுக்கீடு போய் சென்றடையும். ஏனென்று சொன்னால், ஒருவர் ஒரு குடும்பத்திலே நான்கு பேர் இருக்கிறார் என்று சொன்னால் அதிலே இரண்டு பேரை உடல் ரீதியாகவும் அவர் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கிறார் என்று சொன்னால் அவர்களுக்கு அந்த இடஒதுக்கீடு போய் சென்றடைய வேண்டும். அதுதான் ஆதித்தமிழர் பேரவையுடைய நோக்கம், அதுதான் அதியமானுடைய நோக்கம். ஏனென்று கேட்டால், நான் ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக பொது வாழ்க்கையிலே இருக்கிறேன். இந்த சமூக கட்டமைப்பு இந்தியாவிலே ஒரு சமூக கட்டமைப்பு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு சாதிய கட்டமைப்பாக, ஒரு மதத்துவாத கட்டமைப்பாக, ஒரு இந்து மதத்தினுடைய கட்டமைப்பாக, பார்ப்பனுடைய கட்டமைப்பாக, ஒரு சாதி என்பது சாதி திமிர் என்பது தமிழகத்திலே எனக்கு தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரே தீர்வு என்பது இடஒதுக்கீடு தான். அந்த இடஒதுக்கீடு ஒரு சமூகத்துக்கு வழங்குவதால் அந்த இடஒதுக்கீடு ஒரு சமூகத்தை கீழே இருக்கிறவர்களை அவனை கண்டறிந்து இந்த தமிழக அரசும் மத்திய அரசு வழங்கும் என்று சொன்னால் அந்த இடஒதுக்கீடு தான் அவரை உயர்த்தும். அதற்காகத்தான் நாங்கள் சொல்லுகிறோம், தமிழகத்திலே ஒரு குறிப்பிட்ட சமூகங்கள் அந்த இடஒதுக்கீடை வைத்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான போராட்டங்களை தான் முன்னெடுத்தார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தமிழ்நாடு தீண்டா ஒழிப்பு முன்னணியும் போராடி கலைஞரிடத்திலே இந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட இந்த அடிமுட்டையா இருக்கக்கூடிய இந்த அருந்தினருக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆனால் நீங்கள் கடைபிடிப்பீர்களாம் சொன்னால் தமிழகத்திலே ஏறத்தாழ ஒரு ஐம்பதுக்கு ஐம்பது லட்சத்துக்கு மேற்பட்ட அருந்தியர்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு இந்த இடஒதுக்கீடு மூன்று சதவீதம் போதாது என்று நாங்கள் சொல்கிறோம். அதனால்தான் பொருளாதாரத்திலே கல்வியிலே யாரெல்லாம் முன்னேறியிருக்கிறார்கள், எந்த சமூகம் முன்னேறிருக்கு என்று சொல்லி ஒரு கணக்கெடுப்பை தமிழக அரசும் மத்திய அரசும் அதை நடத்த வேண்டும். நடத்துகின்ற போதுதான் அதை நாம் கண்டறியப்படும் கண்டறியப்படுவார்கள். அப்பொழுதுதான் இந்த இடஒதுக்கீட்டை நாம் வகைப்படுத்த முடியும். ஏனென்று கேட்டால் இந்த நாடு என்பது ஒரு பார்ப்பனிய கட்டமைப்புக்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறது, ஒரு சாதியினுடைய கட்டமைப்புக்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் இந்த இடஒதுக்கீடு என்பதை நாம் பாதுகாக்கப்பட வேண்டும். இன்றைக்கு நீலவேந்தன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய போராளி. நான் அவரோடு இருந்தால் நம்ம ஆதித்தமிழர் பேரவையிலே பணி செய்கின்ற பொழுது ஒரு சிறந்த பேச்சாளர், தோழர் சொன்னதை போல ஒரு சிறந்த எழுத்தாளர். அத்தகைய அந்த தலைவருடைய அவருடைய மறைவு நாளிலே இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் கட்டமைத்திருக்கிறோம் என்று சொன்னால், இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துவோம் என்று சொன்னால் அதற்கு ஒரு பொருள் உண்டு தோழர்களே. ஆகையால மத்திய மாநில அரசுகள் இந்த தமிழகத்திலே வழங்கக்கூடிய இந்த இடஒதுக்கீட்டை நீங்கள் வகைப்படுத்துவதற்கான முன்னறிவிப்பை நீங்கள் உருவாக்கப்பட வேண்டும், அதற்கான பணிகளை துவக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் முதலிலே தமிழகத்திலே தலித்துகளுக்குள்ளே அந்த எழுபத்தாறு சாதிகளை நீங்கள் பொருளாதாரத்திலையும் இதுநாள் வரைக்கும் நாடு சுதந்திரம் அடைந்ததிலிருந்து அந்த இடஒதுக்கீட்டை யாரெல்லாம் இந்த இந்த பட்டியலினத்துக்குள் இருக்கிறவர்கள் நுகர்ந்திருக்கிறார்கள், யாரெல்லாம் அறிவித்திருக்கிறார்கள், யாரெல்லாம் அரசு பணிகளுக்கு போயிருக்கிறார்கள், யார் பொருளாதாரத்திலே முன்னேறி இருக்கிறார்கள், இவர்களை தமிழக அரசு மத்திய அரசு கண்டறியப்பட வேண்டும். ஏனென்று கேட்டால் ஒரு குறிப்பிட்ட சமூகம் மற்றும் அந்த இடஒதுக்கீடை நுகர்ந்தால் இங்கே கீழே இருக்கக்கூடியவர்கள், இந்த தலித்துகளுக்குள்ளே கீழே இருக்கக்கூடிய இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் எவ்வாறு இடஒதுக்கீடை நுகர முடியும்? ஆகையால இதை நீங்கள் கணக்கெடுக்கப்பட வேண்டும். சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும். சாதி வாரியான கணக்கெடுப்பை மத்திய மாநில அரசுகள் நடத்த வேண்டும்.
அதற்கு பிறகு இந்த தலித்களுக்குள்ளே இந்த பதினெட்டு சதவீதத்தை இடஒதுக்கீட்டை ஐம்பது ஆண்டுகளாக யாரெல்லாம் பெற்றிருக்கிறார்கள் அவருடைய தரவுகளை நீங்கள் சேகரிக்கப்பட வேண்டும். பொருளாதாரத்திலே, கல்வியிலே, சமூக அந்தஸ்திலே இந்த சமூகங்கள் எப்படி முன்னேறி இருக்கிறார்கள் என்ற ஒரு கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும். ஆகையால் இந்த ஆதித்தமிழர் பேரவையினுடைய கோரிக்கை, அதியமானுடைய கோரிக்கை கணக்கெடுக்கப்பட வேண்டும். சாதி வாரியான கணக்கெடுப்பு, பொருளாதார கல்வியிலே இவர்கள் முன்னேற்ற என்ற கணக்கெடுப்பு, இவைகளெல்லாம் எடுத்து இந்த கண்டறிந்து இந்த மக்களை, தலித்து மக்களிலே ஒடுக்கப்பட்ட மக்களாக, நசுக்கப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு இந்த இடஒதுக்கீடை நீங்கள் கொண்டு செல்லுகின்ற வகையிலே இருக்க வேண்டும், அமைய வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன்.
கோஷம் போடுறப்ப யாரும் வந்தால் விடாது.
காலதாமதமின்றி நீங்கள் அந்த இடஒதுக்கீட்டை நீங்கள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும், அந்த இடஒதுக்கீட்டை நீங்கள் வகைப்படுத்தப்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். தோழர்களே, இன்றைக்கு தமிழகத்திலே பெருத்தளவில் சாதி என்பது, சாதி திமிர் என்பது தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இதற்கு இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த சட்டத்தை இங்கு இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் இங்கு இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளும் நேர்த்து போகின்ற வகையிலே அந்த சட்டங்களை, வழக்குகளை பதிவு செய்வதில்லை. அது போன்ற நிகழ்வுகளை தடுத்து நிறுத்துவதற்கு தமிழக அரசு முன்வர வேண்டும். அறிஞர்கள் கொடுக்கின்ற அந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும் தமிழக அரசு. அதற்கான அந்த இடஒதுக்கீடை நீங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு புதிய நடைமுறையை, சட்டங்களை நீங்கள் அமல்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு மீண்டும் நாங்கள் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தினால நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இங்கே வந்திருக்கிற காவல்துறை அதிகாரிகளையும் இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தை கணக்கெடுக்க வந்திருக்கின்ற உளவுத்துறை அதிகாரிகளையும் நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் சொல்லுகிறோம். இந்த நாடு சுதந்திரம் அடைந்து இருபத்தைந்து ஆண்டுகள் தாண்டியிருக்கிறது. இன்னும் இந்த சாதி என்பது, சாதி திமிர் என்பது இன்றைக்கு தமிழகத்திலே இன்றைக்கு புரையோடி போய் கிடக்கிறது. அதை முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் இங்க இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள் பொருளாதார கல்வியிலே முன்னேறப்பட வேண்டும். அப்பத்தான் அந்த சாதி ஒழிப்பதற்கான இந்த நாட்டிலே ஒரு நிலையை ஏற்படுத்த முடியும். ஆகையால் இந்த மத்திய மாநில அரசுகள் உடனடியாக தமிழகத்திலே இருக்கக்கூடிய பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை தலித்து மக்களுக்கு வகைப்படுத்தி வழங்க வேண்டும், வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வாழ்க வாழ்க வாழ்கவே.